Sivaganga சென்றடைந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay AjithKumarஇன் குடும்பத்திற்கு ஆறுதல். காவல் விசாரணையில் கொல்லப்பட்ட AjithKumarஇன் குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்துள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. இளைஞர் AjithKumar கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்துள்ளார். அவர் கொல்லப்பட்ட AjithKumarஇன் பெற்றோர் மற்றும் சகோதரரிடம் ஆறுதல் கூறியதுடன் நடந்த விவரங்களையும் கேட்டறிந்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijayயுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் உடன் சென்றிருந்தார். ஆறுதல் கூறியதோடு AjithKumarஇன் உருவப்படத்திற்கு அஞ்சலியும் செலுத்தியுள்ளார் vijay. அப்போது பேசிய vijay, உங்கள் கஷ்டத்துக்கு நாங்கள் எப்போதும் துணை நிற்போம். உங்களுக்குண்டான நீதி நிச்சயம் கிடைக்கும் வரை உங்களுக்கு எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். இனிவரும் காலங்களில் காவல் சித்திரவதை கொலை எதுவும் நடக்காத வண்ணம் அரசு முறையாக கண்காணிப்புகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் கூறிவிட்டு சென்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் இரண்டு லட்சம் ரூபாயை AjithKumarஇன் குடும்பத்திற்கு நிதியுதவியாக வழங்கியுள்ளார் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay.